தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, பெண் காவல் அதிகாரிகள் மற்றும் பணி செய்யும் பெண்களை ஆபாசமாக பேசிய சவுக்கு சங்கரை நேர்காணல் செய்து அதனை தனது ரெட் பிக்ஸ் யூடியூப் சேனலில் வெளியிட்டதாக YouTube channel editor Felix Gerald Trichy கூடுதல் மகிழா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஃபெலிக்ஸ் ஜெரால்டை ஒரு நாள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி அளித்து கூடுதல் மகிழா நீதிமன்ற நீதியரசர் ஜெயபிரதா உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். நாளை மதியம் மூன்று மணிக்கு மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். Redflix YouTube channel editor Felix ஜெரால்டை ஒரு நாள் காவலில் எடுத்து விசாரிக்க திருச்சி கூடுதல் மகிழா நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தற்போது கிடைத்திருக்கும் முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஐந்தாம் கட்ட மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. ஒரு மணி நிலவரப்படி முப்பத்தாறு புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறும் நிலையில் இதுவரை நான்கு கட்டமாக நடந்த தேர்தலில் முன்னூற்று எழுபத்து ஒன்பது தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நிறைவடைந்துள்ளது. இதையடுத்து ஐந்தாம் கட்டமாக ஆறு மாநிலங்கள், இரண்டு யூனியன் பிரதேசங்களில் உள்ள நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. உத்தரப்பிரதேசத்தில் பதினான்கு தொகுதிகளிலும், மகாராஷ்டிராவில் பதிமூன்று தொகுதிகளிலும், மேற்கு வங்கத்தில் ஏழு தொகுதிகளிலும், பீகார் மற்றும் ஒடிஷாவில் தலா ஐந்து தொகுதிகளிலும், ஜார்க்கண்டில் மூன்று தொகுதிகளிலும், ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக்கில் தலா ஒரு தொகுதிக்கும் என மொத்தம் நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஒரு மணி நிலவரப்படி முப்பத்தாறு புள்ளி மூன்று ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. மேற்கு வங்கத்தில் நாற்பத்தி எட்டு புள்ளி நான்கு ஒன்று சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. ஒடிஷாவில் இரட்டை இன்ஜின் அரசு அமையப்போவது உறுதி என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தேன்கனல் நகரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்று பேசினார். இயற்கை வளங்கள் நிறைந்த ஒடிஷாவில் மக்கள் வறுமையில் வாடுவதாக தெரிவித்தார். மாநிலத்தின் கனிமங்கள் கொள்ளையடிக்கப்படுவதை தவிர்த்து தெரிவித்த பிரதமர் பூரி ஜெகநாதர் கோயிலின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகியுள்ளதாக கூறினார். கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த பிஜு ஜனதா தளம் மாநிலத்தின் வளர்ச்சிக்கு என்ன பணிகளை மேற்கொண்டது என கேள்வி எழுப்பிய அவர், ஒடிஷாவில் முதல் முறையாக பாஜக ஆட்சி அமைக்கும் என்றும் நாடாளுமன்ற தேர்தலிலும் அதிக இடங்களை கைப்பற்றும் என்றும் பிரதமர் மோடி நம்பிக்கை தெரிவித்தார்.